வச்சு பெரிய மாலையா போட்டு, என்னங்க?
பெரிய மாலையா போட்டு, என்னங்க இவரு தான் உங்க அண்ணன், அவரு செஞ்ச இடத்துலதான் நீங்க செய்ய போறீங்க, அவரை கும்பிட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பாரு.
ஆமா, தப்பு. ஆ,
செருப்ப கல்லட்டிக்கிட்டு பீய தொட்டுக்கிட்டு அதுலயே அடிப்பான். அடிப்பானா இல்லையாடா? கண்டிப்பா. அங்கதான் நிக்கிறான் சிங்க, தெரியுதா?
அப்படியா?
சின்ன பேவுல என்னைக்கு இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான். ஆயிரம் குட்டி சவரை தாண்டினாலும் ஆண்மகன் ஆண்மகன் தான்.
ஏய்,
பொம்பளை அப்படி இல்லை. கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள. நான் என்னங்க எண்பது வயசுலயும் நரச்ச மீசையை முறுக்கி விட்டு மணவரையில மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி எனக்கு இருக்கு. உன்னை எண்பது வயசுல கிளட்ட முடியாம மூலையில போட்டிருப்பாங்க, நல்லது கெட்டது கூட கூப்பிட மாட்டாங்க. இப்ப தெரிஞ்சுக்கிறியா?
தெரிஞ்சுக்கிட்டேன்.
போட்டி போடுவ?
போட்டி போடுவேன்.
என்ன போடுவ?
என்ன போடுவேன்?
நான் கேட்கறப்ப பதில் சொல்லியா?
பேசுவேன்.
நான் உன்னை ஒண்ணு கேட்கிறேன்.
கேளுங்க.
உங்க வீட்டுல குழாய் இருக்கா
எங்க வீட்டுல பெருசாவே இருக்கு.
அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதா. சரி, தண்ணி வருதா?
சொல்லுங்க. நல்லாவே வருமே. ஆ,
நல்ல தண்ணி வருதா உப்பு தண்ணி வருதா?
ஒரு குழாயில நல்ல தண்ணி வரும், ஒரு குழாயில பைப் தண்ணி வரும்.
கைவிடு. Very good. இப்பதான் நீ இடத்த பிடிச்சிருக்க.
ஆமா.
நல்ல தண்ணி குழாயில உப்பு தண்ணி வருமா?
இந்த அறிவு ஜீவி எங்க இருந்ததோ பிடிச்சிட்டு வந்தியே.
வருமா? வருமான்னு கேட்கிறாரு.
வராது.
உப்பு தண்ணி குழாயில நல்ல தண்ணி வருமா?
இது பைத்தியமாக்குறதுக்காகவே இந்த பப்பனை கூட்டிட்டு வந்தீங்களா?
வருமா?
வராது, வராது.
வராதுல்ல. இப்ப கேள்விக்கு வரேன். நல்ல தண்ணியும் உப்பு தண்ணியும் ஒரே குழாயில வரும். அந்த குழாய் எங்க இருக்கு? ஆஹா,
அது யார்கிட்ட இருக்கு?
எங்க இருக்குன்னு யார்கிட்ட இருக்குன்னு கேட்கக்கூடாது.
சரி, எங்க இருக்கு?
அந்த குழாய் எங்க இருக்கு சொல்ல முடியுமா? உனக்கு ஒரு குழு தர்றேன், கண்டுபிடிக்கிறியா?
தாங்க புள்ள
அந்த குழா இங்க இருக்க எல்லார்ட்டையும் இருக்கு.
போலா. ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேர்ட்டையுமே வா.
ரெண்டு பேர்த்தையும் இருக்கு.
சின்ன பையன் பெரிய பையன் எல்லாத்தையுமே.
அவ்வளவு பேர்த்தையும்.
ஏங்க எங்கள்கிட்ட இருக்கா?
நீ மனுஷன் தானே, உனக்கே சந்தேகமா இருக்கா? எல்லாருக்கும் இருக்கு. அது என்னன்னு கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா உன்னை அறிவாளின்னு ஒத்துக்கிறேன். நீங்க யாரும் என்னை தப்பா நினைச்சுக்கிட கூடாது. நான் சொன்ன ஐட்டம் உயர்தரமான ஐட்டம். நீங்க கீழே நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. சரிதானா? அப்ப அந்த ஒரு பக்கம் கரெக்டா.
சரி, வியாபாரம் பார்க்கிறேன்.
இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய், தொழில் பண்றியா?
தொழில்
Very good, very good. இந்த வயசுல தொழில் பண்ணி சம்பாரிச்சு பொழைச்சு காசு பணம் சேர்த்து வைக்கலாம். நல்ல அட்வைஸ் பண்ணலாம்னு கூப்பிட்டாங்க.
சும்மா தொடாம பேசுங்க பாசு.
அங்கே இருந்தே அட்வைஸ் பண்ணுங்க.
சரி சரி, ஓகே. ஆமா, என்ன தொழில் பாக்குறீங்க?
பல தொழில்.
இதுதான் தப்புன்னு சொன்னேன். ஏதாவது ஒரு தொழில் பண்ணா உருப்படலாம்.
நான் பல தொழில் தான் பண்ணுவேன்.
இங்க பல தொழில் பண்ணக்கூடாதுமா, ஒரு தொழில் பண்ணு. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கக்கூடாது.
நான் எதுலயே காலைல வைக்கிறேன், ஆனா பல தொழில் தான் பண்ணுவேன்.
இவர் வெளிக்கு இருந்துகிட்டு வெள்ளரிக்காயை திங்காதேன்னு சொல்றேன். நான் அதை தொட்டு கொடுத்தாண்டா திம்பேன்னு சொன்னேன்.
ஏய் சரி,
ஏன் பிடிக்கலையா? சரி குடு.
பழத்தொழிலுங்க, பழம் இருக்கும்ல,
அட
புருட்டு புருட்டு புருட்டு.
புருட்டு புருட்டுன்னு வருதானே உனக்கு?
நீ பைத்தியமே, படிச்சிருக்கியா?
ஓ பைத்தியமா?
உன்னை தான் சொல்றேன், பல தொழில் சொல்லக்கூடாது.
இல்லைங்க, நான் உங்களை மாதிரி இங்கிலீஷ் படிப்பெல்லாம் படிக்கல.
பாரு, காய் காய்கனி காய்கனி வியாபாரி உட்கார்ந்திருக்காரு பார்.
ஆ என்னது
பழம் நாக்க மடிச்சு சொல்லணும். பழ வியாபாரி, பழ வியாபாரி இல்லை.
பலியாவா?
முதல்ல நாக்கு போட கத்துக்க.
சரிங்க,
நாக்கு போட தெரியுமா?
தெரியாதே.
அதுல நான் டிகிரி முடிச்சவன், சொல்லித்தரேன். பல சில இதுக்கெல்லாம் நாக்க நுனியில இருந்து அப்படி போடணும். ஓகே, நுனி நாக்கில் பல அப்படியே. அப்புறம் கொஞ்சம் பள்ளி அப்படின்னா நடுவில் நாக்க இருந்தா
பள்ளி. சரி, பள்ளி, பள்ளம், வாழ்க்கை,
பள்ளி பள்ளி. அத பழம் வாழ்க்கை அப்படிங்கும்போது நாக்க நல்லா படுக்குங்க.
பயந்து வருது.
அப்படித்தான் சொல்லுவேன். அப்புறம் அப்படியே கண்ணை வாங்கிடு. அதை விடு. அப்ப எப்ப எப்படி நாக்க போகணும் தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆ
சொல்லித்தரேன். இது மாதிரி ஒவ்வொன்றா சொல்லித்தருவேன். இப்ப நீ என்ன பழம்னு சொல்லு.
இழந்த பழம்,
இப்பதான் சொன்னேன், இழந்த பழம்னு சொல்லாதே, இலந்தை பழம், வாழைப்பழம், கோழி குஞ்சுன்னு சொல்லணும்.
இலந்தை
வாழைப்பழம் கோழி குஞ்சுன்னு சொல்லக்கூடாது. தமிழ் தத்தளித்து விளையாடுறதா இங்க. எங்க சொல்லுவோம் பழத்தை?
பழம்.
உலக்கை சாட்சி போடு. ம்
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்புலதான். ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, மனசு நல்லா ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, மனசு நல்லா கழிக்கட்டுமா.
என்ன இறந்த பழமா?
ஆமாங்க.
ஏறு நல்லா கொடுக்குற, கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும்.
சரி, நான் குழுக்களை உழுப்புனேன்.
அதான் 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 உழுப்புனாலும் குழுப்புனாலும் ஒண்ணுதான், இவ்வளோ வந்துடும்.
அப்படியா?
கொஞ்சம் நல்ல இவ்வளோ சாப்பிடு கழுது. இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, தெரியுதானா? சந்தேகப்படுறாங்க எல்லாரும். நானே எல்லாருக்கும் போய் சொல்ல வேண்டியதா இருக்கு.
என்னன்னு
அப்படி இல்லைடா, உண்மைதான் உண்மைதான். வாங்க வாங்க, அன்னைக்கு பாவம் செல்பு காய் பாட்டி அங்கே போற.
சொல்லுங்க.
பழம் இழந்த பழமா?
ஆமா,
எப்படி கிலோ கணக்கா, படி கணக்கா, உலக்கு கணக்கா, புடி கணக்கா?
உலக்கு கணக்கு.
Very good. அதுதான் அளவா இருக்கும். ஏன்னா ஆத்துல போட்டாலும் அளந்து போடுறான்னு இருக்கேன். எவ்வளவு ஒரு ரோலுக்கு? எவ்வளவு
உங்களுக்கு எவ்வளவு வேணும்?
ஒரு ரோலுக்கு சொன்னா போதும். அப்படி ஆ ஒரு ரோலுக்கு ரெண்டாயிரம் ரூபாயா?
ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம். ஆமாங்க.
எப்படி உர நீ கொண்டு வருவே, நான் கொண்டு வரணுமா?
என்னங்க
உரையில ஆனால் நான் ஒருத்தர் கொண்டு வரணும்.
உரம் என்கிட்டலாம் இல்லை, நீங்க தான் கொண்டு வரணும்.
ஏய், அதெல்லாம் நம்ம
போலீஸ் திட்டுவாங்க, உரம் வச்சுக்க கூடாது. நாங்க
போலீஸ் உங்களை உர வச்சுக்கணும்னு சொல்லித்தான் திட்டுவாங்க.
அடி பைத்தியமே பைத்தியமே, நான் சொல்ற உரை கேரி பை
ஆ நானும் அந்த ஒரே தான் சொன்னேன்.
சப சாமையா லட்சணம் கைது.
ஆமா, அரசாங்கமே சொல்லியிருக்கா இல்லையா?
ஏய் நீ களி மண்டைக்குள்ள உனக்கு அறிவு விளையாடுது. என்ன காலி இன்னொரு அஞ்சு கிலோ ஏறினா தான் நமக்கு கொஞ்சம் தோதா இருக்கேன்.
பிளாஸ்டிக் ஒழிக்க.
அது ஒண்ணுதான் பிரச்சனையா இருக்கு. ஆனா இது ஒரு வகையில சௌரியமா தான் இருக்கு.
ஏன்
எங்களை வேணாலும் நம்ம தூக்கி உட்கார வச்சுக்கலாம்.
கொஞ்சம் புடி குஞ்சு மாதிரி.
களி பிரிட்ஜு மேல, வாஷிங் மிஷின் மேல, டேபிள் மேல ஒண்ணும் கிடைக்கலன்னா தூக்கி லவக்கில் இடுப்புல சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். Very good very good very good. ஆமா, உலக்கு எவ்வளவு சொன்னீங்க?
சொல்லுங்க. ரெண்டாயிரம்
இப்ப ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உலக்க வச்சுட்டு பழத்தை எதுல அளந்து விடுவீங்க?
வந்துரும்.
உண்மையா?
உலக்கு எனக்கு, பழம் உங்களுக்கு.
ஓ, பழத்தை என்கிட்ட போட்டு உலக்க நீங்க எடுத்துருவீங்க.
உலக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுத்தது எதுல விற்கிற அப்புறம்?
அது நியாயம். அப்ப அதாவது பழம் என்னோட, உலக்கு உன்னோட, தண்ணி உன்னோட,
ஆமா. ஆ ஏய் ஆமா எழுது பேரு.
செம்பு என்னோட, கொண்டு வந்து ஊற்றிட்டு எடுத்துட்டு போயிடுறது, அவ்வளவுதானே?
ஆ
எந்த கேட்டோம் உம்மா
எங்க அம்மா என்ன நீ கூப்பிடுற?
ஏதா விளைக்கம்மா. அவங்க அம்மா பத்தி பேசினா எனக்கு தான் கோவம் வரும், ஃபுல்லா வரும்.
நீ வச்சிருக்கியா உங்க அம்மால?
அவங்க அம்மா எப்படி ஆளு?
அப்ப நான் மாமனாராடா? இல்ல மாமா வணக்கம் மாமா. ஆமா, தண்ணி சாப்பிட்டியா? என்ன நீ தண்ணி குடிச்சா பெட்டிக்காரன் தண்ணி குடிக்கிறேன்? ஏதோ இதுல உள்குத்து இருக்க. என்னடி செஞ்சீங்க ரெண்டு பேரும்?
நாங்க ரெண்டே செய்ய ஒண்ணும் இல்ல.
ஒரே நேரத்துல ரெண்டு பேருக்கு தாகம் எடுக்குதுன்னா என்ன அர்த்தம்?
அது எங்க
தங்கச்சிக்கு தாகம் வந்துச்சுன்னா அந்த வரத்தடப்பா செய்யும்.
வரும் டேய்.
இப்ப சத்த நேரத்துக்கு முன்னாடி இந்த பெட்டிக்கார மாமா சொன்ன கூப்பிடுச்சுனா மத்த கூப்பிடுச்சுனா
உனக்கு அவன் மகன் வேணும்படி பைத்தியக்காரிச்சி.
என் மயன்
என்ன
எனக்கு மயன் உனக்கு மயன் இல்லை, உனக்கு சின்னத்தாடா. எவ்வளவு சின்ன ஆத்தா வர உனக்கு.
சின்னம்மாவா? அம்மா.
வா, பால் கேட்பேன், போகாத. போறத பத்தி தப்பு இல்லை, நீ கொடுத்தா அவன் ஏமாந்து போவேன் தாயில, அதுக்கு தான் பயமா இருக்கேன். எந்த பிள்ளை அம்மா ஒன்பது அம்மா எந்த பிள்ளை?